சார்.
சரிம்மா ரித்து, நீ கிளம்பு, நான் பார்த்து. ஹே பிரேம், எங்க இருக்க?
ஆபீஸ்ல தான் sir.
Come to my room immediately.
Okay sir. Good morning sir.
இங்க என்ன நடக்குது? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல?
Sir,
உன்ன மாதிரி 1000 பிரேம என்னால உருவாக்க முடியும்.
சார் நான் என்ன சார் பண்ணேன்?
எல்லாம் எனக்கு தெரியும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு. Get lost from here. Get out.
Sir sir please sir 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 please sir, sorry sir.
You are dismissed now. Out.
Sir.
Get out.
Hello, இல்லங்க, அவனை எம்டி வேலையை விட்டு தூக்கிட்டாரு.
Prem அங்க இருக்காரா?
இன்னமேல இங்க போன் பண்ணாதீங்க.
அவர்கிட்ட பேசுறதுக்கு வேற என்ன வழி இருக்கு சார்?
அவ்வளவுதே.
அண்ணா சொல்லுங்க அண்ணா, வேற என்ன வழி இருக்குண்ணா? அண்ணா, அண்ணா சொல்லுங்க அண்ணா ப்ளீஸ். ஹலோ அண்ணா, அண்ணா,
சே, பிரேம் பை எப்படி பண்ணி தொலைகிறானே.
அண்ணா, அண்ணா சொல்லுங்கண்ணா.
பாவ விவரம் தெரியாத புள்ளைய இப்படி நம்ப வச்சு கழுத்த இருக்கிறானே.
அண்ணா.
அப்படியா? சரி சரி.
வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
வர சொன்னீங்களா?
ஆமாம்மா, வருத்தப்படாதீங்கம்மா. செல்லப்பா எழுந்தது நீங்கள் மட்டும் இல்லைம்மா, நாங்களும் தான்.
எல்லாம் எங்க விதி ஐயா. மறக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால முடியல. 25 வருஷத்து வாழ்க்கை இப்படி எடுத்து போச்சு.
ஐயா, எப்படி இருந்த எங்க அண்ணி இப்ப எப்படி ஆயிட்டாங்க?
வருத்தப்படாதீங்க, வருத்தப்படாது.
தம்பி, எங்களுக்கெல்லாம் நீதான் ஆறுதல் சொல்லணும். நீ எப்படி உடஞ்ச எழுதா எப்படி? கண்ணு தொட.
இதில் 5 லட்ச ரூபா இருக்குமா?
ஐயோ ஐயோ, இதெல்லாம் வேணாங்க ஐயா.
அம்மா, உங்கள் பொண்ணோட திருமண செலவுக்குமா, எதிர்கால செலவுக்கெல்லாம் என்ன பண்ண போறீங்க? ப்ளீஸ் வாங்கிக்கிங்கம்மா, வாங்கிக்கிங்கம்மா, ப்ளீஸ் வாங்கிக்கிங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
அதெல்லாம் ஒன்றும், அதெல்லாம் வேணாம். உங்களுக்கு எப்போ எந்த உதவி தேவைன்னாலும் கந்தசாமிகிட்ட சொல்லி அனுப்புங்க, நாங்கள் செய்கிறோம். Don't worry. Okay, போயிட்டு
வரேங்க ஐயா.
நன்றி ஐயா.
வாங்க.
வாங்க அண்ணி.
என்ன கல்யாணி, ஏதோ மலரை பத்தி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு கூப்பிட்டு இருந்தியே, என்ன விஷயம் கல்யாணி?
நம்ம மலர அந்த ரோஜா டிவி கேம்பரர் பிரேம் நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டான். அறிவு,
நீ என்ன சொல்றேன்னு புரியல.
நம்ம மலரை காதலிக்கிறதா சொல்லி தடாகத்துல உள்ள தாமரை மலர் போல இருந்த நம்ம மலரோட மனச காத்துல சிக்கின காத்தாடை போல அலப்பாய விட்டுட்டான்.
மலர் பிரேமுக்கு ஃபோன் பண்ணுச்சா?
பண்ணாலே, ஆனா அவளுக்கு லைன் கிடைக்கல. அப்புறம் அவன் வேலை செய்யற ரோஜா டிவிக்கு கால் பண்ணா. அவன் அங்க வேலையை விட்டு தூக்கிட்டதா சொன்னாங்க.
பிரேம் எதுக்கு வேலையை விட்டு தூக்குனாங்க?
பிரேம் வந்து பெண்களோட விஷயத்துல படு மோசமா நம்ம மலர் மாதிரி பல பெண்களோட வாழ்க்கையை கெடுத்திருக்கான். அந்த அப்பாவி பெண்களோட வரிசையில நம்ம மலரும் ஒரு எண்ணிக்கை.
இப்ப நான் என்ன செய்யணும் கல்யாணி?
விதி அறிவு, நீ அவளை கர்ப்ப கிரகமா சுத்தி வர, ஆனா அவ உன்னை சாதாரண பக்தனா கூட பார்க்காம கோயிலுக்கு வெளியே நிக்கிற காவலாளியா பாக்குறா. ஆடு கசப்பு கடைக்காரனை தான் நம்புமா. நாம செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த நேரத்துல அவளுக்கு ஆதரவா இருக்க வேண்டியதுதான்.
மலருக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
வணக்கம் சார்.
என்னையா இவ்வளவு லேட்டு? பேப்பருக்காக வெயிட்டிங்யா?
பேப்பரை பாருங்க சார். ஹெட் நியூஸே உங்க பையன் நியூஸ்.
ஹெட் நியூஸே என் பையன் நியூஸ். கமலா, படிச்சு படிச்சு சொன்னேனே கேட்டியா? இடம் கொடுக்காதேன்னு சொன்னேனே கமலா.
என்னங்க
பாரு, உன் பையன் என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கான் பாரு.
அப்படி என்ன ஊர் உலகத்துல இல்லாத என் பையன் பண்ணிட்டான்?
விட்டேன்னா தெரியும். ஒன்னால தாண்டி அவன் இவ்வளவு தூரம் கெட்டு போயிருக்கான். ஏய் பிரேம், பிரேம், எல்லாம் ஒன்னால தான்டா.
என்னப்பா டென்ஷனா இருக்க? நான் என்னப்பா பண்ண?
என்ன பண்ணியா ராஸ்கல்? பண்றா.
இதெல்லாம் நீ பண்ண வேலை தானே?
ஆமா, நான் தான் கொடுத்தேன். என் பிரியாவை கெடுத்த மாதிரி எல்லா பொண்ணையும் கெடுத்துட்டு அதை பார்த்து நான் சும்மா இருப்பேனா? என்ன பண்ணுவேன்?
ஏய், உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
ஏய், யார் மேல கை வைக்கிறா? யார் மேல கை வைக்கிறா? அடி கொன்னுடுவேன்.
வேணாம்,
விடுங்க, கை வைக்கிறா.
விடுங்க, விடுங்க சார், விடுங்க சார், விடுங்க, ப்ளீஸ் சார், விடுங்க, விடுங்க சார்.
யார் மேல கொன்னுடுவேன்
சார்? இந்தாங்க மேடம் ஃபோன். சார், ப்ளீஸ் உட்காருங்க.
சொல்லுங்க மேடம்.
பாருங்க சார்.
பிரேம், நீ முதல்ல வெளிய வா.
இதோ வரேன் மேடம். காஞ்சனா மேடமா பாத்துட்டு வந்து உன்னை வச்சுக்கிறேன்டா.
போடா, போயிட்டு வந்து பேசிக்கலாம்.
சார் உட்காருங்க சார்.
லூசா சார் இவன்?
மேடம் பாத்துக்குவாங்க சார், நீங்க உட்காருங்க.
Come on, yeah. Hi.
நீங்க மட்டும் கால் பண்ணலன்னா அவனை கொன்னு இருப்பேன். அவ்வளவு ஆத்திரம். பேப்பரை பாத்தீங்களா?
பார்த்தேன். அதுக்கப்புறம் நீ எங்க வருவேன்னு எனக்கு தெரியும். அதான் ஜிம் மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி பிரேம் ரஞ்சித்தை அடிக்க வர்றான்னு சொல்லிட்டேன்.
மேடம், மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஜாலியா சுத்திக்கிட்டு இருந்தேன். என் பேரை பேப்பர்ல போட்டு நார் அடிச்சிட்டான். மேடம், வீட்ல வேற எங்க அப்பா என்ன கை கழுவிட்டாரு. என் மூஞ்சிலே முழிக்காதன்னு வேற சொல்லிட்டாரு.
இப்ப இதுக்கு என்ன தீர்வு காண போற?
தீர்வை நீங்க தான் சொல்லணும் மேடம். உங்க கையை காலா நினைச்சுக்கிறேன். என்னை கை விட்டுறாதீங்க மேடம். என் வாழ்க்கையே உங்ககிட்ட தான் இருக்கு.
கலங்காத பிரேம், இந்த காஞ்சனா இருக்கா, எந்த காரியத்தையும் கச்சிதமா முடிச்சிருவா. எல்லா செயலுக்கும் முடிவுன்னு ஒண்ணு இருக்கு.
என்னை ஏமாத்திட்டியே பிரேம். அந்த ரீத்துவ கல்யாணம் செஞ்சுக்கிறதுக்காக நீ என்ன ஏமாத்திட்டியே. நிழல நேற்று நம்பினதுக்கு எனக்கு கிடைச்ச தண்டனையா? கல்யாணி, நான் மோசம் போயிட்டேன்டி.
சரி சரி விடு, நீ மனசு போட்டு குழப்பிக்காத. நீ வீட்ல இரு, நான் வந்துட்டு இருக்கேன்.
சரிடி, சீக்கிரமா.
உடனே வந்துடுறேன்டி.
பிரேம் என்ன கை விட்டுட்டாருடி.
நீ முடிவு பண்ணிக்கிறதா?
பேப்பர்லயே வந்துருச்சு, அப்புறம் என்னடி?
அதே பேப்பர்ல வதந்தின்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா?
இது வதந்தியா?
ஏய், நீ இப்பதான் தைரியமா இருக்கணும். அம்மா வேற வந்துட போறாங்க, அழாத, கண்ணை தொட. நீ கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி வாடி. அறிவை வர சொல்லி ஒரு நல்ல முடிவு எடுக்கலாம்.
சாரி கல்யாணி, ரொம்ப நேரமாக காத்துட்டு இருக்கீங்களா? வர சொன்னீங்களே, விஷயத்த சொல்லுங்க.
பாப்புலர் பாப்புலர்னு தெரிஞ்சா இப்ப அவன் இவளை பார்க்காம கூட போயிட்டான். நம்ம ஊர்லயே ஒன்னைய விரும்புற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கோ நான் சொன்னேன். கேட்டாளா இவ? புகழ் இவ கண்ணை மறைச்சிருச்சு. வேலியில போற ஓனான மடியில விட்டுக்கிட்ட கதையாயிடுச்சு. இப்ப
மலர் எப்படி நொந்து போயிருக்கும் போது நீ இப்படி பேசக்கூடாது.
பிரேம் அவன் கூட ஒர்க் பண்ற பொண்ண கல்யாணம் பண்ண போறான். இவ வாழ்க்கை அவ்வளவுதான்.
இப்போ கூட மலர் ஒரு வார்த்தை சொல்லட்டும், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நான் பிரேம் அளவுக்கு பர்சனாலிட்டியாக இல்லைனாலும் மலரை நான் உண்மையாக நேசிக்கிறேன்.
அறிவு மாதிரி ஒரு நல்லவனை நீ பார்க்கவே முடியாது. உன் முடிவை மாத்திக்க பாரு மலர். நீ பிரேம மறந்துட்டு உன் வாழ்க்கைய மாத்திக்கோடி.
முடியாதுடி.
ஏன்?
ஏன்னா நான் பிரேம் கிட்ட காதல்ல மட்டும் ஏமாறல.
ஓ ஓ Wow, what a beautiful place this is. இந்த மாதிரி ஒரு லொகேஷனை இது வரைக்கும் என் லைஃப்ல பார்த்ததே இல்ல.
நிஜமாவா?
என்ன நிஜமாவா? ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நான் இங்க ஷூட்டிங்காக வரல, உன்னை பார்க்கணும்னு தான் வந்தேன்.
என்ன சொல்றீங்க? என்னால நம்பவே முடியல.
நீ என்ன நம்பலல? சத்தியமா சொல்றேன், எனக்கு நீச்சலே தெரியாது. உனக்காக நான் இப்ப என்ன விடு, நீ நம்பலல, நான் செத்துறேன்.
பிரேம், என்ன பண்றீங்க பிரேம்? என் மேல உங்களுக்கு அவ்வளவு அன்பா பிரேம்?
நான் சென்னையில பிறந்து வளர்ந்தவன். ஆனா உன்ன மாதிரி மண் வாசனை உள்ள பொண்ணை மணக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. அந்த பெண் நம்ம ரெண்டு பேரும் லோன்லியான இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் அப்பவே உங்ககிட்ட ஒன்று சொல்லலான்னு வந்தேன். நான் நேரடியா விஷயத்த சொல்லிடுறேன். 1000 பேரை கூப்பிட்டு ஒரு திருமணத்தை நடத்தினாலும் ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு அந்த 1000 பேர் பக்கத்துல இருக்க மாட்டாங்க. 4 செவத்துக்குள்ள இருவர் மட்டும்தான் இருப்பாங்க. அந்த இருவரும் இணைஞ்சாதான் அந்த திருமணத்துக்கே அர்த்தம்.
ஆமா பிரேம், உண்மைதான்.
அப்பதான் அந்த இரவு முழுமையடையும் தெரியுமா?
அப்போ நாம இங்க இருக்கிறதுக்கு என்ன அர்த்தம் பிரேம்?
இன்னுமா புரியல?
புரியலையே.
புரிஞ்சுக்கிட்டா எதையும் தெரிஞ்சுக்கவே முடியாது. ஹேய், என்ன மலர், ஏன் டல்லா இருக்க?
நான் என்னையே உன்கிட்ட கொடுத்துட்டு இனிமே கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை. நான் என்னை இழந்ததுக்கு சாட்சி இந்த காவிரி தாய் மட்டும்தான். என்னை கைவிட்டுறாத பிரேம்.
இந்த காவேரி தாய் மேல சத்தியமா உன்னை கைவிட மாட்டேன். அடுத்த முறை நான் வரதே உன்னை கல்யாணம் பண்ணிக்கதான். இது சத்தியம். நான் கிளம்புறேன் மலர். ஏய், ஏன் சோகமா இருக்க?
நான் இழந்தவ, நீ வாழ்ந்தவ. ஆடுகளத்துல எப்பவும் சேவலுக்கு தான் மரியாதை, பெட்ட கோழிக்கு இல்ல.
பிரேம், நான் திரும்பவும் கேக்குறேன், என்னை கைவிட்டுறாத பிரேம்.
கவலைப்படாத மலர், எங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்து இந்த மாசமே நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம். அடுத்த மாசம் கல்யாணம். Don't worry.
நீ வர வரைக்கும் நான் காத்துட்டு இருப்பேன்.
Of course, அழாத. I'll be back. Bye. கவலைப்படாம இரு, நான் வரேன். பாய், டாடா, பாய்.
நான் வெக்கத்தை விட்டு சொல்றேன், சத்தியமா இதான் நடந்துச்சு. ரொம்ப கல்யாணி.
இப்ப என்னடி செய்ய போற?
என் கற்ப கெடுத்தவன் கிட்ட நியாயம் கேட்க போறேன்.
நியாயம் கிடைக்கும் நினைக்கிறியா?
கற்ப தெய்வமா மதிக்கிற எனக்கு அந்த தெய்வம் கை கொடுக்கும். இப்ப நம்ம எல்லாரும் சென்னைக்கு போய் பிரேமோட கல்யாணத்தை நிறுத்தணும். அதுக்கு நீங்க எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்க.
மலர், நீங்க ஊருக்கு போகும்போது உங்க சித்தப்பாவையும் கூட சேர்த்து கூட்டிட்டு போங்க. ஏன்னா உங்க அம்மாக்கு தெரியாத இந்த விஷயத்த உங்க சித்தப்பாவால மட்டும் தாண்டி சமாளிக்க முடியும். அவர் வந்தாருன்னா உங்களுக்கு பாதுகாப்பாவும் இருக்கும்ல. நான் உங்க கூட வரலன்னு கோச்சிக்காதடி, ப்ளீஸ்.
ஏய், ஈவினிங் செய்தியில வரணும், வேகமா அனுப்பு.
சரிங்க, அனுப்புறேன் சார்.
ஓபன் பண்ணு.
ஓபன் பண்றேன் சார்.
என்னடா இன்னும் ஓபன் ஆகல? ஏய், 2-3 வருஷத்துக்கு முன்னுக்கு செத்தவனாச்சடா, நீ எப்படிடா உயிரோட வந்த?
ஏய், 3 மாதத்துல செத்து போன ரஜினி திரும்பவும் பிறந்து வந்தார்ல, அத மாதிரி தான்டா இதுவும்.
அந்த முகம் என்ன, இந்த முகர
நாங்க எந்த நேரத்துல எப்படி வருவோம்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவோம்.
ஆமா, நீங்க எல்லாம் யாரு? எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
நீ யாரு?
நான் இங்க வேலை பார்க்கிற ஸ்டாஃப்.
எவ்வளவு கொடுத்து சேர்ந்த?
1.5 லட்சம் ரூபாய் கொடுத்து சேர்ந்திருக்கேன்.
சம்பளம்?
மாசம் 30,000 ரூபாய் சம்பளம்.
எத்தனை வருஷமா வாங்குற?
6 மாசமா வாங்கிட்டு இருக்கேன்.
ஆமா, நீ எவ்வளவு கேட்ட?
கேவலம் 10,000 ரூபாய்.
நீ எவ்வளவு கேட்ட?
15,000 கேட்டேன்.
எங்களெல்லாம் அடிச்சு கேக்குறியே, நீ எவ்வளவு கேட்ட?
5000 கேட்ட.
அடிச்சுக்கிறாங்க.
ஏய் இருங்க
சார்.
ஆமா, இந்த ஆள் யாரு?
ஏய், இவர் தான் அந்த சேனலுக்கு ஓனர். இவங்க 3 பேரும் 3 வருஷமா என்ன வேலை வேணும் வேலை வேணும்னு நமித்தி எடுக்கிறாங்க சார்.
நம்ம கம்பெனில தான் என்னென்ன வேகன்சி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமில்ல? அவங்க உங்களுக்கு திறமையான வேலையை போட்டு கொடுக்க வேண்டியதானே?
எங்களுக்கு வேலை வேண்டாம்.
ஏன்?
இந்த சேனல் திறந்து எத்தனை வருஷம் ஆகுது?
15 வருஷம் ஆகுது.
15 வருஷமா வேலை தேடி இந்த கம்பெனில நாங்க அலைஞ்சிருக்கிறோம். அதனால 15 வருஷம் சம்பளமும் போனஸும் சேர்த்து கொடுத்தாதான் இந்த கம்பெனில நாங்க வேலை செய்வோம்.
போனஸ் என்ன, வட்டியோட சேர்த்து வாங்கிக்கோங்க.
ராபு
வந்துட்டேன் சார், வந்துட்டேன் சார், வந்துட்டேன் சார்.
வந்துட்டேன்
சார். வணக்கம் சார்.
ஆல் ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் உடனே வாங்க.
போன வாரம் 3 பேர் அடிக்கிறது ட்ரைனிங் கத்துக்க.
போடு போடு, நறுக்குன்னு போடு. அப்படி குத்து.
நீ சொன்ன வேலை முடிஞ்சிருச்சு.
ஏ தம்பியலா, ரொம்ப டயர்டாயிட்டீங்களா?
போனஸும் கொடுத்தாச்சு. ரேட்டு நீ அடிச்சியாமா?
பார்த்து எந்திரிக்கடா. இன்னமேல நீங்க 3 பேரும் எந்திரிக்க பல வருஷம் ஆகும்டா. வரட்டுமா? மோதுற இடம் எதுன்னு பார்த்து முட்டணும்டா முட்டா பயலுல.